ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி பதினான்கு புதன்கிழமையில் வளர்பிறை சஷ்டி வருகிறது. நம்ம ஒவ்வொருத்தரும் செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பணத்திற்கு எந்த வித குறையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம ஒவ்வொருத்தரோட நினைப்போம். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு பல விதத்தில் நம்ம முயற்சி செய்வோம். இருந்தாலும் எல்லாராலையும் பணத்தை சம்பாதிக்க முடியாது, எல்லாராலையும் செல்வ செழிப்போட வாழவும் முடியாது. அப்படி முயற்சிகள் செய்தும் கஷ்டப்பட்டும் செல்வ செழிப்போடு வாழ முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் வளர்பிறை சஷ்டி நாள் அன்னைக்கு இந்த முறையில் முருகப்பெருமானை வழிபட்டால் நிச்சயம் செல்வ செழிப்போட நம்ம வாழலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த திதி சஷ்டி திதி. அதுவும் வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது நம்முடைய செல்வங்களை வளர செய்வதற்கு உதவும். அதனால செல்வ செழிப்போடு வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க வளர்பிறை சஷ்டியில வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை கண்டிப்பாக தேய்பிறையில தேய்பிறை சஷ்டியில செய்யக்கூடாது, வளர்பிறை சஷ்டியில தான் செய்யணும். வளர்பிறை சஷ்டியில வரக்கூடிய எந்த நாளில் எந்த நேரத்தில் செவ்வாய் ஓரை வருதோ அந்த நேரத்தில் இதை செய்யணும். செவ்வாய் கிரகம் முருகப்பெருமானுக்கு உகந்த கிரகம். செவ்வாய் ஓரையில் நம்ம எந்த வழிபாட்டை செய்யும் பொழுதும் முருகப்பெருமானின் அருளை நம்ம பரிபூரணமாக பெறலாம். அதே போல கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். ஆடி மாதத்தின் வளர்பிறை சஷ்டி நாளைய தினம் முப்பதாம் தேதி வருகிறது. புதன்கிழமையில வருது. புதன்கிழமையில செவ்வாய் ஓரை எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரைங்கிறது இருக்குது. அதே போல் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரைங்கிறது இருக்குது. இரவு பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஒன்று இந்த செவ்வாய் ஓரை. அந்த நேரத்தில் நம்ம செய்ய முடியாது. காலையில் இருக்கக்கூடிய இந்த பத்து டு பதினொன்று இல்லைன்னா மாலை அந்த அஞ்சு டு ஆறு, நீங்கள் இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்னாடி ஒன்று இல்லைன்னா ஆறு எண்ணிக்கையில் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுடுங்க. உங்கள் வலது கையில் ஒரு ஆறு ஒருவா காசை வச்சுக்கிட்டு இப்போ வரக்கூடிய இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லணும். அப்படி ஆறு முறை சொன்னதும் சிவப்பு நிற துணியில் உங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய ஆறு ஒருவா காசுகளை சின்ன முடிச்சா கட்டி முருகப்பெருமானோட படத்திற்கு முன்னாடி வச்சிடுங்க. அடுத்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் மறுபடியும் இதே மாதிரி புதுசாக ஒரு ஆறு ஒருவா கா நாணயங்கள் எடுத்து மந்திரத்தை சொல்லி சின்ன முடிச்சா கட்டி படத்திற்கு முன்னாடி வச்சிடணும். பழைய ஒரு ரூபா காசை கொண்டு போயிட்டு முருகப்பெருமானோட கோவிலில் இருக்கும் உண்டியலில் போட்டுடணும்.
இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாளில் இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானின் அருளால் நமக்கு செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையும் இருக்காது. இந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் கிரீம் தன நாயிகாயை ஸ்வர்ணாகர்ஷண தேவ்யாயை சர்வ தாரித்ரிய நிவாரணாயை ஓம் கிரீம் ஸ்வாஹா. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. இதை பார்த்தே நீங்கள் சொல்லலாம். இந்த முறையில் ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டி நாள்லையும் வெற்றிலை தீபம் ஏற்றி இந்த ஒரு ரூபா காசு, ஆறு ஒரு ரூபா காசை இதே முறையில் சிவப்பு துணியில் முடிஞ்சு வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், செல்வம் பெருகும். நீங்கள் மண்ணை தொட்டால் கூட பொன்னாகக்கூடிய ஒரு அற் அதி ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப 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 அற்புதமானது. வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றிலை தீபத்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செவ்வாய் உரையில ஏற்றிட்டு வாங்க. சஷ்டி தீதியிலையும் இதே போல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. வேலைக்காக நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில் இருக்கோம் இருந்தாலும் பொருளாதாரத்தில் அதாவது ஊதிய உயர்வு இல்லை, ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் துவரம்பருப்பு இல்லை இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு துவரம்பருப்பை நீங்கள் சஷ்டி நாளில் கூட நீங்கள் தானம் செய்யலாம். காக்கா குருவிகளுக்கும் இந்த துவரையை நீங்கள் தானம் பண்ணலாம். இந்த வெற்றிலை தீபத்தில் ஆறு வெற்றிலை தீபத்துலேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு வைத்து அதன் மீது ஒரு ரூபா வச்சு ஒரு தீபம் ஏற்றி அந்த ஒரு மணி நேரம் தீபம் ஏற்றி எழுந்து முடிஞ்சதும் ஒரு ரூபா காயினை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். அந்த துவரம்பருப்பு எடுத்து பறவைகளுக்கு தானமாக போட்டுடலாம். அந்த வெற்றிலைகளை கால் படாத இடத்துலையோ ஓடுற தண்ணியிலே விட்டுடலாம். இதே முறையில் இந்த மந்திரத்தை சொல்லி செஞ்சுக்கிட்டு வந்தாலும் நல்ல பலனை நம்ம கண்கூடாக உணரலாம். முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கை வைத்து நாளைய தினம் செய்யுங்க. ஆடி மாத புதன்கிழமையில சஷ்டி வருது. முருகப்பெருமானின் அருளும் அம்பிகையின் அருளும் புதன் பகவானின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் மறக்காம சஷ்டி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் எந்த முறையில் நீங்கள் சஷ்டி வழிபாடு செய்யுங்களோ அந்த முறையில் செய்துட்டு இந்த ஒரு வழிபாட்டையும் நீங்கள் செய்யலாம். அப்படி எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கூட எளிமையான முறையில் முருகப்பெருமானோட இந்த மந்திரத்தை மனதார நினச்சிட்டு மா முருகா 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 அப்படின்னு சொன்னால் கூட அதற்குரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளால் அனைத்து வித செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு வளர்பிறை சஷ்டியை தவற விடாதீங்க. நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கணும், வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்திற்கு போகணும்னா வளர்பிறை சஷ்டியை பிடிச்சிக்கணும். கஷ்டங்கள் தீரணும், கடன்கள் தீரணும், நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக தீரணும்னா தேய்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். ரெண்டு மாதத்தில் வரக்கூடிய இரண்டு சஷ்டிலையுமே நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.